டியூப் தமிழ் வணக்கம். ப்ளூடூத் ஹெட்போன் வெடித்ததில் முதியவர் படுகாயம். ப்ளூடூத் ஹெட்போனில் பாடலை கேட்டுக்கொண்டிருந்த முதியவர் ப்ளூடூத் ஹெட்போன் வெடித்ததில் படுகாயம் அடைந்துள்ளார். இந்த சம்பவமானது சிவகங்கை மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக தொழில்நுட்பம் எங்களுடைய வாழ்க்கையை எவ்வளத்திற்கு எளிதாக்கி இருக்கின்றதோ அதே அளவுக்கு ஆபத்தும் இருக்கின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது. அந்த வகையில் இந்தியாவில் சிவகங்கை மாவட்டத்தில் பாடலை கேட்பதற்காக ப்ளூடூத்தை அணிந்து கொண்டு பாடலை கேட்ட முதியவர் திடீரென்று ப்ளூடூத் ஹெட்செட் வெடித்ததில் படுகாயம் அடைந்திருக்கின்றார். இவர் ஒரு விவசாயியாகவும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பன்னீர்செல்வம் என அழைக்கப்படுபவரும் ஆவார். குறிப்பாக இவரை உடனடியாக அருகில் இருக்கும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது அங்கு மேலதிக சிகிச்சைக்காக சிவகங்கை அரச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் ப்ளூடூத் ஹெட்போன் வெடிப்பது மிகவும் அரிதான ஒரு விடயம். அதனையும் தாண்டி இந்த முதியவருக்கு இவ்வாறான ஒரு செயற்பாடு அமைந்திருக்கிறதாகவும் போலீசார் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனால் இத்தோடு சில ப்ளூடூத் ஹெட்போன்களின் அபாயங்களை குறைப்பதற்காக சில விடயங்களை சுருக்கமாக ஒரு கருத்தின் மூலம் தெரியப்படுத்துகின்றோம். அதாவது குறிப்பாக முதலில் பிரமாண்டமான ஒரு பிராண்டுள்ள ஒரு ப்ளூடூத் ஹெட்போனை பாவிப்பது மிக அவசியமான ஒரு விடயமாக அமைகின்றது. அதனையும் தாண்டி ப்ளூடூத் ஹெட்போன் அதிகளவு சூடாக இருக்கும் பட்சத்தில் அதை பாவிப்பதை குறைப்பது மிகவும் நல்லதான ஒரு விடயமாக அமைகின்றது. அதற்கு அடுத்தபடியாக அந்த ப்ளூடூத் ஹெட்போனுக்கு தருகின்ற சார்ஜரையே அதற்கு பயன்படுத்துவது மிகவும் முக்கியமானதான ஒரு பொருளாக அமைகின்றது. ப்ளூடூத் ஹெட்போனுக்கு வழங்கப்பட்ட நேரத்தில் சார்ஜ் அளிப்பது மிகவும் நல்லதொரு விடயமாக அமைகின்றது. அதற்கு அடுத்தபடியாக ப்ளூடூத் ஹெட்போன் ஏதாச்சும் சேதம் ஏற்பட்டு அல்லது தவறி கீழே விழுந்திருந்தாலும் அதற்கு ஏதாச்சும் சேதங்கள் இருக்கின்றதா என்பதை சரி செய்து மீண்டும் அதனை பாவனைக்கு உட்படுத்தலாம். நீங்கள் வாங்குகின்ற ப்ளூடூத் ஹெட்போன் எந்தெந்த நிறுவனத்தில் இருக்கின்றதோ அவர்களுடைய நடைமுறைகளை கருத்தில் கொண்டு அதனை பயன்படுத்துவது மிகவும் முக்கியமான விடயமாக அமைகின்றது. அதையும் தாண்டி நீங்கள் பாவிக்கின்ற ஹெட்போன் சூடான முறையில் இருப்பதாகவும் அல்லது அதிலிருந்து ஏதாச்சும் வாசங்கள் தென்பட்டாலோ அல்லது பாடல்கள் வித்தியாசமான முறையில் வந்தாலோ அதனை சற்று கழட்டி அதற்குரிய ஒரு ஓய்வை கொடுத்துவிட்டு மீண்டும் அதனை முயற்சித்து பார்ப்பது மிகவும் நல்ல ஒரு விடயம். இவ்வாறான பாதுகாப்பு குறிகளை பயன்படுத்தி உங்களுடைய ப்ளூடூத் ஹெட்போனை நன்கு பாவித்து வந்தால் இவ்வாறான சில விடயங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். குறிப்பாக அந்தந்த நிறுவனங்கள் அந்தந்த குறிப்பேடுகளை பதிவிட்டிருப்பார்கள். அதனை பின்பற்றி வந்தால் மிகவும் நல்லதொரு விடயமாகத்தான் அமையும். இதனை உண்மையிலே இவ்வாறு இந்த முதியவர் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அதனால் அந்த நிறுவனத்திற்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதையும் தாண்டி இந்த முதியவர் எவ்வாறு பாவனை செய்தார் என்பதை அவரிடம் கேட்டிருந்தால் மட்டும்தான் அந்த விடயம் தெரிந்திருக்கும். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அந்த முதியவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பல பல விடயங்கள் சில சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக நடந்து கொண்டுதான் இருக்கும். இதனை தவிர்ப்பதற்கு எங்களாலான விடயங்களையும் அங்கு அளிக்கப்படுகின்ற குறிப்பேடுகளையும் கருத்தில் கொண்டு அதன்படி நாங்கள் நடந்தால் எந்த ஒரு விடயத்திலும் இருந்து எங்களை பாதுகாக்கலாம். மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.